ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல்ல இருந்து ஃப்ரீயாக Free Fire tournament நடத்த போகிறோம்னு சொல்லியிருந்தோம். ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து 500 ரூவான்னு சொல்லியிருந்தோம். அந்த டோர்னமெண்ட்டோட அஃபீஷியல் டேட் வந்து இன்றைக்கி வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம். ஜூலை 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் 4 மணிக்கு வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ எல்லாரும் ரெடியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் சேரணும்னு விருப்பம் இருக்கோ கமெண்டில் உங்களோட பேர் வித் உங்கள் இன்ஸ்டா ஐடி இல்லைன்னா மொபைல் நம்பர் வந்து சென்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களை நேரடியாக கனெக்ட் பண்ணி நாங்களே வந்து ஈவினிங் 4 மணி, என்னைக்குன்னா ஜூலை 14ஆம் தேதி வந்து 4 மணிக்கு நாங்களே உங்களை கான்டெக்ட் பண்ணி ஃப்ரீயாக டோர்னமெண்ட்குள்ளே போகலாம். ஆனால் 3 ப்ரைஸ் சொல்லியிருந்தோம். ஸோ 3 ப்ரைஸ் எதுவும் இல்லை, ஒரே ஒரு ப்ரைஸ் தான். அது 500 ரூபா, 500 ருபீஸு. ஸோ டக்குன்னு உள்ளே வந்து விளையாடலாம். ஸோ எல்லாம் ரெடியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரெடியாக இருக்கவங்க உங்கள் கமெண்டில் வந்து உங்களோட பேர் ப்ளஸ் உங்களோட நம்பர் இல்லைன்னா இன்ஸ்டா ஐடி வந்து அனுப்பிவிடுங்க. நாங்களே உங்களை டேரெக்டாக கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ ப்ளீஸ் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை முழுசாக பாருங்கள். எல்லாமே உங்களுக்காக தான் மக்களே. யாராவது இப்படி பண்ணி நீங்கள் பார்த்துறீங்களா? உங்களுக்காக ஃப்ரீயாக ஒரு என்ட்ரி ஃபீஸ் இல்லாமல் ஃப்ரீயாக வந்து கூட்டு போக போகிறோம். அதுவும் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் 500 ரூபா தரையும் போகிறோம். உங்களுக்கு ரெடீம் கோடாக வேணும்னா ரெடீம் கோடாக தரோம். இல்லை பணமாக தான் வேணும்னா கூகுள் பேயில் வந்து நாங்கள் உங்களுக்கு அனுப்பிவிட போகிறோம். ஸோ உங்களோட பேர் ப்ளஸ் உங்களோட மொபைல் நம்பர். அப்படி உங்களுக்கு மொபைல் நம்பர் கொடுக்க விருப்பம்னா உங்களோட இன்ஸ்டா ஐடியை கொடுங்க. அப்படி உங்களுக்கு இன்ஸ்டா ஐடியும் கொடுக்க விருப்பம்னா உங்களோட ஜிமெயில் ஐடியாவது கொடுங்க. நாங்களே உங்களை கான்டெக்ட் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா இது எல்லாமே உங்களுக்காக தான். நீங்களும் நாங்கள் இல்லை சொல்லலாம். நாங்கள் வந்து 2K subscribers அடிக்க போகிறோம். அன்னைக்கும் வந்து நம்ம ஏதாவது தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து யோசிச்சிருந்தோம். அதே மாதிரி 2K subscriber அடித்தோன்னே நம்ம சேனல் வந்து ஏதாவது ஒன்று உங்களுக்கு வந்து காத்துக்கிட்டு இருக்கோம். ஓகே கைஸ், இந்த வீடியோ புரிஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது Free Fire விளையாடுறாங்க அப்படி அவங்களுக்கு பணம் தேவைப்படுச்சுன்னா அந்த வீடியோ வந்து சென்ட் பண்ணி விடுங்க. அவங்களும் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டு. Okay guys.